அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் AR பாட்ஷா, பாஜக மாநில துணைத் தலைவர், சிறுபான்மையினர் அணி. இந்த காணொலி வேற யாருக்கும் கிடையாதுங்க. திமுக காலை காலங்காலமாக நக்கி பிழைத்துக் கொண்டிருக்கும் நக்கீரன் கோபால் அவர்கள் தான். நக்கீரன் கோபால் அவர்களே, உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் மாநில தலைவர், மக்கள் தலைவர் அண்ணன் annamalai அவர்களை பற்றி தரக்குறைவா பேசுறதுக்கு, மேடையில் பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? உன்னை மாதிரி அடுத்தவன் பாத்ரூம்லையும் அடுத்தவன் படுக்கையிலையும் கேமரா வச்சு விளக்கு பிடிச்சி அதை வீடியோ எடுத்து ஆபாச படமா எடுத்து மக்கள்கிட்ட வியாபாரம் பண்ற ஈன பொழப்பு கிடையாது. பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கும் ஒவ்வொரு தலைவர்களும் சரி, தொண்டர்களும் சரி, இராணுவ உடைய அணியாத பாரத நாட்டின் மீது அதிக பாரத நாட்டுக்காக உயிரையே கொடுக்கக்கூடிய தேச பக்தர்கள் தான் ஒவ்வொருத்தரும் பாரதிய ஜனதா கட்சியில் இருப்பாங்க. உனக்கு உன் வயிறு ரொம்ப நாள் போதும். அந்த திமுக கட்சிக்காரங்க தூக்கி போடுற எச்ச காசுக்கு வாலாட்டுற நாய் நீனு. உனக்கு உண்மையிலுமே தமிழ்நாட்டின் மீதும் தமிழ்நாட்டு மக்கள் மீதும் நலன் இருந்திருந்தா இந்த ஊழல் செய்து காலங்காலமாக ஊழல் செய்து தமிழ்நாட்டையே அழித்து கொண்டிருக்கும் இந்த திராவிட கட்சிகளுக்கு நீ சொம்பு பிடிக்க மாட்ட. ஆனா உனக்கு பாரதிய ஜனதா கட்சி இங்க வந்துடக்கூடாது. வந்தா ஓம் பொழப்பு போடாதுல்ல, ஆட்சிக்கு வந்துடக்கூடாது. பாரதிய ஜனதா கட்சி கண்டிப்பாக ஆட்சிக்கு வரத்தான் போகிறது. அது ரொம்ப நேரத்துல, ரொம்ப தூரத்துல கிடையாது. அது வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் எங்கள் மக்கள் தலைவர் அண்ணன் annamalai அவர்கள் தலைமையில் மோடி அவர்களின் பொன்னான ஆட்சி தமிழகத்தில் தாமரை மலர்த்தான் போகிறது. அன்னைக்கு இது போன்ற கேவலமான போலியான ஊடகங்கள் தமிழகத்தை விட்டு துரத்தடிக்கப்படுவதற்கு அதுக்கு என்ன முதல் காரணம்? இது போன்ற ஒரு சில கேவலமான ஊடகங்கள் இந்த திராவிட கட்சிகளுக்கு காலங்காலமாக முட்டு கொடுக்கறதுனால தான் மக்களை ஏமாத்துகின்ற அந்த மீடியாங்கிற, அதாவது ஒரு பத்திரிகைங்கிற ஒரு போர்வையில மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பா முதல்ல வேரோட அறுக்கப்பட வேண்டியது இது போன்ற போலியான இந்த பத்திரிகைகள் தான். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் மக்கள்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், இது போன்ற நல்ல தலைவர்களை ஒரு சில ஊடகங்கள் கேவலப்படுத்தும் போது மக்களாகிய நீங்களும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கக்கூடாது. ஏன்னா இதே போலதான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தொடர்ந்து தவறான கருத்துக்களை பதிவு செய்து விமர்சனம் செய்து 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 இன்னைக்கு நம்ம நல்ல ஒரு தலைவனை இழந்துட்டோம். இப்ப அடுத்தபடியாக annamalai அவர்களையும் இதே போன்று சித்தரிக்கப்படுகிறார். இதுக்கு முதல்ல மக்களாகிய நீங்க தான் குரல் கொடுக்கணும். annamalai அண்ணன் எதுக்கு அவர் நல்லா, அவர் வந்து சொகுசா இருக்கும்னு நினைச்சிருந்தா அவர் படிச்ச ஐபிஎஸ் வேலையில அவர் பார்த்துக்கிட்டு இருந்த ஐபிஎஸ் வேலையில சொகுசா இருந்திருக்கலாம். ஆனா அதெல்லாம் முக்கியம் இல்லை. நான் பிறந்த இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் நம்ம ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அரசியல் பயணத்துல 24 மணி நேரம் மக்களுக்காக உழைச்சிட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட தலைவரை நாம் இழந்துட்டோம் அப்படின்னா இனிமே இந்த தமிழகத்தை மீட்டெடுப்பதற்கு இனிமே யாராலையும் முடியாது. annamalai அண்ணனை விட்டோம் அப்படின்னா, தவற விட்டுட்டோம் அப்படின்னா யாராலையும் முடியாது. அதனால மக்களாகிய நீங்கள் தான் இதுக்கு முதல்ல கண்டன பதிவு பண்ணணும். நன்றி, ஜெயஹிந்த்.